ஆன்றோர் சான்றோர் அனைவரையும் வரவேற்று மகிழ திரு தாய் ராசி ஜெகதீசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
உணர்ந்தோர் பெரியவன் நிலவுலாவிய நின்மொழி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த தாய் தொண்டு இன்டர்நேஷ்னல் ORG மற்றும் ராஜம் சுவாமி அந்த அகாடமி இந்த அலுவலகம் தொடங்கி ஓராண்டு ஆகுது. ஆக்சுவலாக செப்டம்பர் மாதம் தொடங்கணும் இந்த அலுவலகம். இந்த ஓராண்டு நிறைவடைந்து இப்போ இரண்டாம் ஆண்டு தொடங்குறதுனால இந்த அலுவலகத்தோடு தொடர்புள்ள ஒரு 10-15 நண்பர்களை அழைத்து அடுத்த ஆண்டுக்கான ஒரு புத்துணர்ச்சியோடு தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம். கடந்த ஒரு மாதமாக ஏற்பட்ட சில நிகழ்வுகள்னால இந்த அலுவலகம் சரியாக என்னால் இயங்க முடியாமல் போனது. என்னுடைய மகனுடைய ஒரு சின்ன விபத்து, அதனால் ஒரு மாதமாக இயங்க முடியல எதுவுமே. இந்த அலுவலகமே சரியாக இயங்கலை. அது இறைவன் அருளால், பலரோட பிரார்த்தனைகளால், இறைவன் அருளால் என்னுடைய மகன் மீண்டு வந்திருக்கிறார். அதுக்கும் கூட நான் அதற்காக பலருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பல நண்பர்கள், அன்பர்கள், பிரார்த்தனைகள், உதவிகள் எல்லாமே தான் அவனை மீட்டெடுத்திருக்கு. அதுக்காக இந்த தருணத்தை நான் எல்லோருக்கும் நன்றி சொல்லிட்டு, இந்த ஓராண்டில் நம்ம பல நிகழ்வுகளை இங்கே நடத்தினோம் இந்த அரங்கத்தில். அது குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மாலையில் தொடர்ந்து ஒரு டியூஷன் சென்டர் நடத்தினோம். அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது வெற்றிகரமாக நல்லபடியாக போயிட்டு இருக்கு. தொடர்ந்து டியூஷன் பண்ருட்டிலேருந்து ஒரு டீச்சர் வந்து திருமதி ராஜேஸ்வரி அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக அந்த ஒரு பணி போய்கிட்டு இருக்கு. அதன் பிறகு நம்முடைய செல்வி சஞ்சனா அவர்கள் வந்து வீணை வகுப்பு இங்கே தொடங்கினாங்க. அது ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது. அவங்கக்கிட்ட ஒரு 4-5 பேர் வந்து வீணை கற்றுக்கொண்டாங்க. 2 பேர் வீணையை சொந்தமாக வாங்கிட்டாங்க. ஒரு குறுகிய கால பயிற்சியிலேயே ஓரிரு மாதங்கள்லேயே சொந்தமாக வீணை வாங்கிட்டாங்க. அமராவதி மேடம்லாம் வந்திருக்காங்க. மீண்டும் இப்போ காத்திருக்காங்க. இடையில ஒரு எல்லாமே ஒரு சின்ன பிரேக், அந்த பிரேக்கை சரி பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம். அதனால் அவங்க வந்தது, மேடம் கஸ்தூரி மேடம் வந்தது. அவங்க வந்து இந்த வீணை வகுப்பு தொடர்ந்து இன்னும் நடக்கிறதற்கு என்ன முயற்சி செய்யலாமோ அதை நாம் செய்யலாம். அதே போல் இசை ஆசிரியர் ஆரோன் ராஜ்குமார் அவர் தான் அது அந்த முதல்ல டியூஷன் ஆரம்பித்தோம். அதே போல் இசை அவர் வந்து கீபோர்டு கற்றுக் கொடுத்தாரு, அப்புறம் வந்து கிட்டார் கற்றுக் கொடுத்தாரு, வயலின் கற்றுக் கொடுத்தாரு, புல்லாங்குழல் அப்படின்னு அவர் ஒரு 4-5 கலைகள் இங்கே கற்றுக் கொடுத்தார். அதன் மூலமாக இசை வந்து ஒரு 10-15 பேர் வந்து பயனடைந்தாங்க இந்த அலுவலகம் மூலமாக. இந்த ஓராண்டில் இதெல்லாம் நடந்தது. அப்போ அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி. அவர் வர வாய்ப்பு இருக்குது, வந்துருவார் அவரும். அவருக்கு நன்றி சொல்கிறோம். அப்புறம் நிறைய போட்டிகள் நடத்தினோம். இந்த அலுவலகத்தின் மூலமாக நிறைய போட்டிகளை நடத்தினோம். மாணவர்களுக்கு போட்டிகள் நடத்தினோம். அப்புறம் ஆசிரியர்களுக்கு பேச்சு போட்டி நடத்தினோம் நெய்வேலி அளவில். அதுக்கெல்லாம் வந்து நம்ம குறும்பட இயக்குனர் அண்ணன் எங்கல்ஸ் அவர்கள், அப்புறம் நம்முடைய டீச்சரில் லக்ஷ்மி கிருஷ்ணா அவர்கள் பண்ருட்டியிலேருந்து அவங்களாம் ஜட்ஜஸாக வந்து அந்த போட்டியை தொடர்ந்து நடத்துவதற்கு உதவுனாங்க.
அவங்களாம் வந்திருக்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுபோல் கொற்றவை மாத இதழ் தொடர்ந்து மாதந்தோறும் நடத்திக்கிட்டே இருந்தோம். இப்போ உங்களுக்கு அது வழங்குவோம் நாங்கள், பழைய காப்பீஸ் இருக்கு நிறைய, அது கொடுக்க போகிறோம். அந்த மாத இதழ் தொடர்ந்து ஒரு ஆன்மீக இலக்கிய சேவை இதழாக அது தொடர்ந்து மாதந்தோறும் வந்துகிட்டு இருந்தது. அது குறிப்பாக ஐயா தேன் தமிழன் அவர்கள், தம்பி தீபக் ராஜ் அவர்கள் போன்றவங்களாம் அதில் தொடர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அதன் மூலமாக அது தொடர்ந்து மாதந்தோறும் வந்து கொண்டிருந்தது. அது இப்போ மறுபடியும் காலாண்டு இதழாக இந்த மாதத்திலிருந்து வர இருக்கிறது. அந்த வேலைகளை பார்த்தோம். அப்புறம் என்னுடைய திருவாசக வகுப்பு இங்கு தான் தொடங்கணும். ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தொடங்கி இப்போ நிறைவடைய போகுது. இன்னொரு 2 வகுப்போட நிறைவடைய போகுது. மாதந்தோறும் திருவாசக வகுப்பு அதில் வந்து பயன்பெற்றாங்க. அதுபோல் திருமந்திர வகுப்பு இப்போ ஒரு 4 மாதங்களாக தொடங்கி நடத்திக்கிட்டு வரோம். அது நம்ம ஐயா பாலசுப்ரமணியம் போன்றவர்கள், அமராவதி மேனன் போன்றவங்க, இன்னும் நிறைய அன்பர்கள் அவங்கெல்லாம் வந்து அதில் பயன்பெற்றாங்க. அந்த வகுப்பு போயிட்டுருக்கு. தாய் டிவிக்கான வேலைகள் இங்கே தான் நடக்குது. தாய் டிவிக்கான வேலைகள் இப்படி இந்த ஓராண்டுகளாக நாம் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு ஆண்டு கணக்கெடுத்து பார்த்தா நிறைய வேலைகளை செய்திருக்கோம் இந்த அலுவலகத்தின் மூலமாக அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. அதுக்காக தான் அதை புத்துணர்ச்சி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம். அதுக்கு குறிப்பாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய ஐயா முனைவர் கவிதை கணேசன் அவருக்கு தனியாக ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு நாங்கள் திட்டமிட்டு இருந்தோம். குறிப்பாக திருமதி சாய் சுதா அவர்களும் அதை சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அவருக்கு முதல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுப்போம் ஐயா அவர்களுக்கு. அவர் நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா நமக்கு அருகில் பண்ருட்டியில் அவர் வசித்துட்டு வராரு. தமிழக அரசு மாவட்டந்தோறும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரே ஒருவருக்கு தமிழ்ச்செம்மல் விருது வழங்குது. அந்த ஒரே ஒரு விருதை பெற்றவர் நம்முடைய ஐயா இப்பதான் வாங்கினாங்க சமீபத்துல. அதுல எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, அவர் ஐயா அதுக்கான முயற்சிகள் செய்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நம்மளும் தாய் துணை சார்பாக ஒரு கடிதம்லாம் கொடுத்தோம். அந்த விருது கிடைத்தவுடன் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த விருது வாங்குற விழா அங்க சென்னையில நடக்கும்போது நீங்களும் வாங்க அப்படின்னு என்னை அழைச்சாங்க. நான் அவரோட போய் அந்த விருது வாங்கும் போது நானே வாங்கியது போல ஒரு மகிழ்ச்சி அவரோட அதை பகிர்ந்து கொள்ளுகிற போது. ஏன்னா மிக உயரிய விருது தமிழ்ச்செம்மல் விருது, தமிழக அரசால் வழங்கப்படுகிற விருது. மாவட்டத்துக்கு ஒருத்தர் தான் வழங்குவாங்க. அப்ப நம்ம கடலூர் மாவட்டத்துக்கே அவர் ஐயா தான் பெற்றிருக்கிறார் சமீபத்துல அப்படிங்கிறது. அடுத்து இந்த ஆகஸ்ட் 15க்கு மறுபடியும் ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி மறுபடியும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொன்னாங்க. பட் என்னால் என்னுடைய சூழல், என்னுடைய மகன் உடல்நிலை சரியில்லாதனால என்னால் அதில் அது என்னன்னா தமிழக அரசு வழங்கக்கூடிய, ஏன்னா அவர் வந்து பல வேலைகள் செய்கிறார். நிறைய தமிழ் நூல்கள் எழுதியிருக்காரு, சைவம் சம்பந்தமா பக்தி சம்பந்தமா நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் அவர் வீட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இல்லாத செடிகளே இல்லை, எல்லா இயற்கை செடிகளும் வைத்திருக்கிறாரு. அந்த இது குடுவைன்னு சொல்லுவோம், அந்த திருவோடு மரம் அவர்கிட்ட தான் இருக்கு.
திருவோடு திருவோடு.
இந்தியாவிலேருந்து பல இடங்கள்லேருந்து வந்து அவர்கிட்ட வாங்கிட்டு போறாங்க அந்த திருவோடு, அந்த மரம் இன்னும் நிறைய வைத்திருக்காரு. அப்புறம் நூற்றுக்கணக்கான நெல் விதைகளை பராமரிக்கிறார் அவர்.
அப்புறம் வந்து பழைய பொருள்கள், அந்த பொருள்களை எல்லாம் கண்காட்சி நடத்துறார் எல்லா இடங்களுக்கும். குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய புதுவை கவர்னரா இருந்த கிரண்பேடி அம்மா அவங்களோட தலைமையில ஒரு பெரிய கண்காட்சி நடக்கும்போது அதுல ஒரு ஐயா போய் பங்கேற்றுட்டு அவங்க இவரை நேரடியா பார்த்துட்டு இவர்கிட்ட விதைகளை வாங்கிக்கிட்டாங்க அவங்களே நேரடியா. பிரான்ஸ் அதிபர்கிட்ட பேசியிருக்கிறாரு அவரு. அவர் உலகளாவிய புகழ்பெற்ற ஒரு மனிதர். ஆனா நமக்கு எளிமையாக நம்ம பண்ருட்டி அருகில நம்மளோட இருக்கிறார். தமிழ், சைவம், இயற்கை, இப்படி எல்லா துறையிலையும் அந்த அடிப்படையில் அவருடைய இயற்கைக்கு அவர் 30-40 வருடங்களா செய்து வருகிற அந்த பணிகளை பாராட்டி பசுமை நாயகன் விருது இல்லைங்க, பசுமை நாயகன் விருது இந்த ஆகஸ்ட் 15 தமிழக அரசு அவருக்கு வழங்கினது.
அது இங்கிலீஷில் கிரீன் சாம்பியன், இங்கிலீஷில் கிரீன் சாம்பியன். இப்போ தமிழில் முதல்ல பசுமை நாயகன் இருந்தது, அதை மாற்றிட்டு பசுமை முதன்மையாளர்னு கொடுத்துருக்காங்க.
பசுமை முதன்மையாளர் கிரீன் சாம்பியன் 1 லட்ச ரூபா விருதுங்க.
1 லட்ச ரூபா அவார்டு.
அது 1 லட்ச ரூபா விருது தொகை விருது. அது இந்த ஆகஸ்ட் 15 வாங்கினாரு. இப்படி ஒரு பல துறையிலும் சாதனை படைத்த ஒரு அருமையான மனிதர். நீங்க வாங்கய்யா அப்படின்னு சமீப காலமா நம்ம நெருக்கமா ஐயாவோட பழகிட்டு இருக்கோம். அவரும் நம்மளோட நெருக்கமாக இருக்கிறார். அவர் அகவை, அவருடைய குடும்ப சூழல் எவ்வளவோ இருக்கு. ஆனாலும் கூட நம்ம இந்த தருணத்துல நீங்க வாங்கய்யா, நம்ம எளிமையான ஒரு கூட்டம் தான் நடத்துறோம், ஆனா நீங்க வந்து வாழ்த்தணும்னு உடனே அவர் அங்கிருந்து நமக்காக வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. ஐயா அவர்களை நாம் வரவேற்று மகிழ்கிறோம். அதே போல இவங்க எங்கள் அவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுல நாங்க ஒரு தொடக்கப்பள்ளி வைத்திருக்கிறோம். அவர்களும் ஒரு தொடக்கப்பள்ளி பண்ருட்டியில Sri Lakshmi nursery primary school வச்சிருக்காங்க. அவங்க சார் வந்து எங்க அசோசியேஷனுடைய பொருளாளராக இருக்காரு. இந்த கடலூர் மாவட்டத்திலேயே பள்ளிகளுக்கான அசோசியேஷன், அதுல அவங்க வந்து பொருளாளராக இருக்காங்க. ஒரு அருமையான பள்ளி, மிகப்பெரிய பள்ளி அது. அந்த பகுதியில ஒரு கிராமத்து பகுதியில, பண்ருட்டி அருகில ஒரு கிராமத்து பகுதியில ஒரு மிகப்பெரிய சேவையை மிக திறம்பட செய்து கொண்டிருக்கக்கூடியவர் திருமதி லக்ஷ்மி கிருஷ்ணா. அவங்க சிறந்த கவிஞர், நல்ல பேச்சாளர். டெல்லியில நாங்கெல்லாம், நானு, ஒரு ஐயா, மேடம் எல்லாம் டெல்லியில போய் ஒரு தமிழ் விழா கலந்துக்கிட்டோம். அங்க அருமையாக ஒரு கவியரங்கத்தினுடைய தலைமை தாங்கி பேசியவர், மிகுந்த திறமைசாலி. அவங்க அதே மாதிரி நான் அழைத்த போதெல்லாம், அந்த போட்டிகள் நடத்துகிற போதெல்லாம் ஜட்ஜஸாக வருவாங்க. பண்ருட்டிலேருந்து மெனக்கெட்டு வருவாங்க. வந்து அந்த வேலைகளை சிறப்பாக செய்து கொடுத்த அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்த போது வந்ததுக்கு மகிழ்ச்சி. அதுபோல நான் மாதந்தோறும் வந்து பூசம் அப்போ வடலூர்ல கருணீகர் இல்லம் ஐயா நடத்துகிறாங்க. அந்த அமைப்பினுடைய செயலாளராகவும் தலைவராகவும் இருக்கிறாங்க மதிப்பிற்குரிய ஐயா செல்வமணி அவர்கள். மாதந்தோறும் பூசத்துல அங்க போய் வள்ளலார் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். 1 மணி நேரம், மதியம் 12 to 1, ஒரு 5-6 மாதங்களா பேசிக்கிட்டு இருக்கேன். அது ஐயாவுடைய அந்த அரங்கம். அவர் வந்திருக்கிறார். அவரை வருக வருக நம்ம வரவேற்று மகிழ்கிறேன். எங்களுடைய ஐயா தேன் தமிழன் அவர்கள், அவரும் இப்போ வந்துருவாரு. அவர் தான் வந்து இங்கே இலக்கிய நிகழ்வுகள் நடப்பதற்கு போதிமரம்னு ஒரு நிகழ்வு மாதந்தோறும் நடத்திக்கிட்டே இருக்கும். நூல்கள் பற்றிய விமர்சனங்களை செய்வது, அது வந்து காரணம் வந்து நம்ம ஐயா தேன் தமிழன் அவர்கள் தான். அதுபோல அண்ணன் எங்கல்ஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. திரு ஆரோன் ராஜ்குமார் வர இருக்கிறாங்க. செல்வி சஞ்சனா அவர்கள் வந்திருக்காங்க. திருமதி கஸ்தூரி மேடம் வந்திருக்காங்க.
அப்புறம் எங்கள் மதிப்பிற்குரிய ஐயா தாய் தொண்டு மையத்தினுடைய ஐயா பாலசுப்ரமணியம் அவர்கள், விஜயநாதன் சார் வர இருக்கிறாரு, அதேமாதிரி ஷாஜகான் சாரும் வர இருக்கிறாரு. மதிப்பிற்குரிய ஐயா அரங்கையன் அவர்கள். நான் வந்து இந்த இயற்கை பொருள்கள், நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இங்கே வைத்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு வாங்கி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதை இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னும் போது இந்த பகுதியில் மிக சிறப்பாக பல வருடங்களாக இயங்கி கொண்டு வருபவர் மதிப்பிற்குரிய ஐயா அரங்கையன் அவர்கள் தான். பரிமலா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பல கடைகள்லேயே கிடைக்கும் அவருடைய ப்ராடக்ட்டு. அதனுடைய ஓனர் அவர் தான். நிறைய சேவை அடிப்படையில் நிறைய செய்கிறார் அவர். அந்த நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கே அலுவலகத்துலேருந்தே கொடுக்கலாங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் மதிப்பிற்குரிய ஐயா அரங்கையன் வந்திருக்கிறாரு. கவிஞர் அமராவதி மேடம். இந்த அலுவலகம் வந்த பிறகு நடந்த ஒரு பெரிய விழா என்பது கவியருவி அப்துல் காதர் ஐயா வந்து புத்தகம் வெளியிட்டார். அது அவங்களுடைய புத்தகம் தான், கவிஞர் அமராவதி மேடத்தோட புத்தகம் தான். இந்த அலுவலகம் தொடங்கிய பிறகு நடந்த ஒரு பெரிய விழா அது. அவரை போன்ற ஒரு மா மனிதர்கள் வந்து செய்தது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. அந்த புத்தகம் அவங்களோட தான். அவங்க ரொம்ப நாள் எழுதின கவிதைகளை தொகுத்து போடணும் சார் அப்படின்னு சொன்ன பிறகு அது நம்ம ராசி பதிப்பகம் சார்பாக அந்த வேலைகளை செய்து கொடுத்தோம். அது இந்த அலுவலகத்தினால் நடந்த இன்னொரு பேர். அதே போல் இந்த தாய் டிவி ஒர்க்கில் அதே மாதிரி இந்த அலுவலகம் தொடங்கிய பிறகு நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, பேப்பரில் திடீர்னு ஒரு நாள் வந்து மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவருடைய பேத்தி அவங்க வந்து ஒரு வேலை வேண்டி விண்ணப்பம் தமிழக அரசுக்கு கொடுக்குறாங்க. மதுரையில் பாவாணருடைய மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. அதில் அவங்களுடைய மகள் தான் வேலை செய்கிறாங்க. அவங்க மகள் இறந்து போன பிறகு அவங்க பேத்தி வந்து அந்த வேலையை கேட்குறாங்க. ஆனால் ஒரு வருஷமா ஆகுது அந்த வேலை கொடுக்கல அவங்களுக்கு, அப்படியே வச்சுட்டாங்க. அது செய்தியாக வருது, ஹிந்து தமிழ் திசையில வருது. அதை நான் படித்த உடனே ரொம்ப ஆதங்கமா இருந்தது. ஏன்னா ஒரு தேவநேய பாவாணர் மொழிஞாயிறுங்கிறவர் தமிழினுடைய அடையாளம், அவர் மாபெரும் மனிதர். அவருடைய வாரிசு ஒருத்தங்க தமிழக அரசுல ஒரு வேலை வேண்டி விண்ணப்பம் கேட்டு ஒரு வருஷமா காத்திருக்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப மனசு வலிச்சது. அந்த செய்தியை பார்த்தோன்னே உடனே அதை ஒரு புகைப்படம் எடுத்து என்னுடைய நம்ம தாய் டிவியில உடனே அதை செய்தியா போட்டு முதல்வருக்கு வேண்டுகோள்னு டைட்டில் போட்டேன். போட்டு அவங்களோட புகைப்படம் போட்டு அந்த டீட்டெயிலாக பேசினேன். பேசி ஆனாலும் எனக்கு நம்ம சரியாக இந்த விஷயத்தை செய்யணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. உடனே ஐயா கவிதை கணேசன் அவர்களை தொடர்பு கொண்டு அவருக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சேன். அவர் அந்த வீடியோவை பார்த்துட்டு கரெக்ஷன் சொன்னார், சில கரெக்ஷன். ஐயா நீங்கள் இதை பெரிய விஷயம் நீங்கள் செய்றீங்க, ஆனால் கவனமாக செய்யுங்க அப்படின்னு ஒரு சில கரெக்ஷன் சொன்னார். நீங்கள் அந்த பேப்பரையே அதில் போட்டுருங்க, அதான் எவிடன்ஸ் அப்படின்னாரு. அவர் சொன்ன பிறகு அந்த வீடியோவை பிரைவேட் வீடியோவை மாற்றி மறுபடியும் அந்த பேப்பரை ஃபோட்டோ எடுத்து அதில் போட்டு மறுபடியும் அனுப்பிச்சி வச்சேன். அனுப்பிச்சி வச்சுட்டு எல்லா முக்கியமானவர்களுக்கும் அனுப்புனேன். அவரும் எல்லா முக்கியமானவர்களுக்கும் அனுப்புனாரு. நான் குறிப்பாக நம்ம சாய்சுதா மேடம்லாம் கூட கேட்டாங்க. அமராவதி மேடம் உடனே அதை பார்த்து இது போட்டாங்க கமெண்ட்டு, இது எட்ட வேண்டியவர்களுக்கு எட்டணும் அப்படின்னு. உடனே நான் நேராக கவியருவி அப்துல் காதர் ஐயாட்ட தான் பேசினேன் நேரடியாக. உடனே பேசினேன் அவர்கிட்ட தான். அவர் அதை பார்த்துட்டு உடனே அவரும் பேசினார். பேசிட்டு அடுத்த ஒரு நாள் அவரே தொடர்பு கொண்டு சொன்னார், தம்பி நீங்க உங்களுடைய ஓசை எங்கே எட்ட வேண்டுமோ அங்கே எட்டி இருக்கிறது, நல்ல செய்தி விரைவில் வரும், காத்திருங்கள்னாரு.
இப்போ ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால் அவங்களுக்கு வேலை கிடைத்தது என்ற செய்தி அதே இதுல அதே பேப்பர்ல போட்டிருக்காங்க. இது வந்து நாம வந்து ஒரு அணில் போல, நாம வந்து பல தமிழ் அறிஞர்கள் அதுக்காக போராடுறாங்க, பலர் குரல் கொடுக்குறாங்க. அந்த குரலில் நம்முடைய தாய் டிவி குரலும் பதிவாகி இருக்கிறது என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப அவரு ஏன்னா அந்த அழுத்தம் அவர் கொடுக்குறாரு. அதே போல அவருடைய அந்த பவள விழாக்கு நான் போகிற போது பார்த்தேன் நேரடியா. ஏன்னா அந்த தமிழகத்தினுடைய எல்லா மினிஸ்டரும் வராங்க அவருடைய விழாவுக்கு. அதுல நம்மளை அழைச்சிருந்தார் அவர், கவியறிவு ஐயா அவர்கள் வாணியம்பாடி. அதெல்லாம் இந்த அலுவலகம் தொடங்கிய பிறகு நடந்த நிகழ்வுகள், அதுக்காக சொல்ல வரேன். அப்போ அவர் மூலமா அழுத்தம் கொடுத்தா சரியா இருக்கும்னு அவர், அப்புறம் நம்முடைய ஐயா தொடர்புல இருக்கிறவர் மாநில அளவுல அவர்கிட்ட, அதே மாதிரி புதுவை தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் முத்து அவர்கள், அவர் வந்து அரசாங்கத்தோட முதல்வர்களோட புதுவை முதல்வர் எல்லாரோடையும் தொடர்புல இருக்கவர். உடனே அவர்கிட்ட சொன்ன செய்திகளை இப்படி எங்கெங்கெல்லாம் அதை அழுத்தம் கொடுக்க முடியுமோ அப்படி எல்லாம் சொல்லுகிற போது எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருந்தது. அது நடந்தது ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. இப்படி இந்த அலுவலகத்துக்கு இந்த ஓராண்டுல நாம இப்படி சின்ன சின்னதா சின்ன சின்னதா சில வேலைகளை செய்திருக்கிறோம் என்பதற்காக அமெரிக்க கவிஞர் அமராவதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க நூல் இங்க வெளியிட்டது இந்த அலுவலகத்துக்கு ஒரு மகிழ்ச்சி. அது போல தம்பி தீபக் ராஜ், நான் வந்து முதல் முதல்ல அவர் ஒரு கல்லூரி இளைஞராக இருக்கிற போது நான் நிவேதிதான ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அதுல அவரோட கவிதையை வாங்கி முதல் முதல்ல அதுல வெளியிட்டேன். அதன் பிறகு இன்றைக்கு தமிழகத்துல பலருக்கும் தீபக் ராஜ் தெரியும். நீங்க நெய்வேலியில அவர் இல்லாத நிகழ்ச்சிகளே இல்லை என்கிற அளவுக்கு ஒரு அருமையாக கவிஞராக வளர்ந்து வருகிறார். நம்முடைய பத்திரிகை கொற்றவைக்கும் அவர் உதவி செய்து வருகிறார். அருமையான தம்பி தீபக் ராஜ். அதுபோல நம்முடைய பேராசிரியர், திருமுறை பேராசிரியர் திருமதி புஷ்பா செல்வராஜ் அவர்கள். அம்மையார் வந்து எனக்கு பல ஆண்டுகளாக பழக்கம். கல்வி ரீதியாக பள்ளி சிறப்பான அந்த காமராஜ் பள்ளி அவங்க நடத்திட்டு வராங்க. தமிழ் மாநாடு 2015 முதல் நெய்வேலியில் ஒரு தமிழ் மாநாடு செய்தேன் நான். அதுல வந்து ஒரு 1500 மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் வேடம் அணிந்த பேரணி நடத்தினோம். தமிழகத்தின் தலை சிறந்த மனிதர்கள் எல்லாம் அதுல கலந்துக்கிட்டாங்க. ஒரு 2 நாள் மாநாடு, மிகப்பெரிய மாநாடு. கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினிலிருந்து இளங்கோ மன்னார் ஐயாலிருந்து திருவாரூர் சண்முக வடிவால ஐயா, அருளியார், இப்படி எல்லாம் பெரும் அறிஞர்கள் கலந்து கொண்ட மாபெரும் மாநாடு. அந்த மாநாடு நெய்வேலியில் முதல் முறையாக நடத்தப்பட்ட மாநாடு. அந்த மாநாட்டில் காமராஜ் பள்ளியிலிருந்து குழந்தைகளை அழைத்து வந்து கலை நிகழ்ச்சி வழங்கினாங்க அம்மா. அதுபோல அடுத்த இரண்டாவது மாநாட்டிலும் கலந்துக்கிட்டாங்க தன்னுடைய குழந்தைகளோட. அப்படி தாய் தொண்டு மையத்தின் அனைத்து பணிகளிலும் உடன் இருக்கக்கூடியவர் அவர். திருமுறை பேராசிரியர், திருமுறை ஓதுவார். அவர் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு வகுப்பு இருக்கு, வெளியில போகணும், ஆனாலும் நான் வந்துட்டு போயிடுறேங்க யான்னு வந்திருக்கிறாங்க. மகிழ்ச்சி. அதே போல இன்னும் வேற என்னுடைய திருமந்திர மாணவர்கள் நம்முடைய ஐயா மணி அவர்கள் வந்திருக்கிறாங்க.
விஜயநாதன் ஐயா வந்துட்டாங்க, அருமையான கவிஞர். நூல்லாம் இங்க போதிமரம், அந்த நூல்லாம் அழகாக வாசித்த ஒரு மனிதர் ஐயா விஜயநாதன் அவர்கள். தம்பி வேல்ராஜ் இருக்கிறாங்க, ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த ஒரு தோழர் தம்பி வேல்ராஜ். அப்புறம் ஐயா வந்திருக்கிறாங்க, நம்ம திரு செல்வராஜ் ஐயா வந்திருக்கிறாங்க. எல்லோரையும் வணங்கி இந்த அலுவலகத்துல டியூஷன் நடத்துகிறோம். ஈவினிங் டியூஷன் எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் அது பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பியூட்டிஷியன் கிளாஸ் தொடங்குறோம். என்னுடைய புதல்வி வந்து அதை முடிச்சிருக்காங்க, இப்போதான் ஆரம்பிக்க போகிறோம் இங்கே வகுப்பு. அதை பற்றின விளம்பரங்கள் வரும். ஆகவே பியூட்டிஷியன் கிளாஸ் இங்கே ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி மியூசிக் கிளாஸ் மறுபடியும் தொடங்குறோம். வீணை வகுப்பு நம்ம செல்வி சஞ்சனா அவர்கள் சொல்லுவாங்க, வீணை வகுப்பு இங்கே தொடங்கும். அதே போல சிறிய குழந்தைகளுக்கு டான்ஸ் கிளாஸு, வாய்ப்பாட்டு கர்நாடிக் மியூசிக் வாய்ப்பாட்டு நடத்துகிறோம். இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இணையலாம். அதே போல தாய் தொண்டு மையம் ஒரு 30 ஆண்டுகளை கடந்து இது 31வது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறது. அது ஒரு பெரிய விழாவாக செய்ய இருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் அது விழா நடத்திருக்கிறது. ஆகவே அதுக்கு மாத நன்கொடைகள் வழங்கக்கூடியவர்கள் வழங்கலாம். அப்புறம் கொற்றவை மாத இதழ் வந்து இப்போ காலாண்டு இதழாக கொண்டு வர போகிறோம் இந்த மாதத்திலிருந்து. அதற்கு புரவலராக இணையலாம். அதே போல இந்த நம்முடைய நூலகம் படிப்பகமாக இங்கே வைத்திருக்கிறோம். அதுக்கு வந்து நூல்கள் வழங்கலாம். ஒருத்தவங்களை இங்கே விட்டுட்டேன், நம்முடைய நூலி விழியாடி சாய் சுதா மேடம் அவர்கள் இங்கே இந்த அலுவலகத்துக்கு தான் அவங்க வந்து என்னை ஒரு பேட்டி எடுத்து அழகா வாங்க ஒரு பேட்டி எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க அவங்களுடைய தொலைக்காட்சியில நூலி விளையாடியில. நான் நம்முடைய தாய் டிவியில வந்து நெய்வேலி முகங்கள்னு ஒரு தொடர் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு 25 பேரை போட்டுட்டேன். நெய்வேலியில சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை அதுல பதிவு செய்துட்டு வரோம். அதுல திருமதி சாய் சுதா அவர்களையும் நம்ம அதுல போட்டிருக்கோம். நான் அப்ப அவங்கள சொன்னேன், அதாவது நெய்வேலியில வந்து நான் 30 வருடங்கள் நெய்வேலியில இருக்கக்கூடிய எல்லாரையும் நமக்கு அறிமுகம், எல்லாரையும் தெரியும். நமக்கு நம்முடைய ஐயா செல்வமணிலாம் நல்லா நமக்கு அதுல பழக்கம். அப்போ ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவங்க வந்து கவிதை எழுதுறாங்க, நிறைய புத்தகம் வெளியிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் பேசுறாங்க, இப்படி பல இயக்கம் இயங்குறாங்க. எல்லாவற்றையும் கடந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை ரொம்ப திறம்பட, ரொம்ப செம்மையாக, ரொம்ப திறம்பட அவங்க அதை செய்துட்டு வராங்க. பட்டிமன்றம் பேசுறாங்க, பட்டிமன்ற நடுவராக இருக்காங்க, கவியரங்கம் கலந்துக்கிறாங்க, உரை நிகழ்த்துறாங்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அதனால ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு மேடம் நீங்க அப்படின்னு சொல்லி அவங்களை நான் அந்த நெய்வேலி முகங்கள்ல பதிவிட்டேன். அது அவங்க வந்து அதே போல என்ன அவங்க புத்தக விழா, புத்தக நாள் சம்பந்தமா உங்களை ஒரு பேட்டி எடுக்கணுங்கன்னு சொல்லி இந்த அலுவலகத்துக்கு தான் வந்து இங்கே தான் எடுத்தாங்க. எடுத்துட்டு புத்தகம்லாம் பரிசு கொடுத்துட்டு என்னை பேட்டி எடுத்து அவங்க சேனல்ல போட்டாங்க. அது ரொம்ப சிறப்பா பலராலும் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. அதை நான் வந்து வெளியில என்னோட வெளியில தொடர்புல இருக்கிற நண்பர்கள்லாம் அனுப்புனேன், வெளிநாடுகளில் இருக்கிற சில இலக்கிய நண்பர்கள்லாம் அனுப்புனேன். அவங்கெல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க அதை பார்த்துட்டு. அப்படிப்பட்ட ஒரு பணியை செய்தவர்கள் அம்மையார் சாய் சுதா அவர்கள். அவர்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. ஆகவே இந்த அலுவலகத்துல அதே மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தொடர்ந்து கிடைக்கும்.
LIC அது சம்பந்தமான ஆலோசனைகள் வழங்கப்படும். அப்புறம் புதிதாக இந்த மாதத்திலிருந்து வர்மக்கலை, அக்குபஞ்சர், மலர் மருத்துவம் அது மூணும் வந்து ஆலோசனைகள் வழங்கப்படும். யாராவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்னா நீங்கள் பதிவு செய்தீங்கன்னா மருத்துவர் வருவார். மருத்துவர் பொன் அண்ணாதுரைன்னு 27ஆம் விழாக்கள் இருக்காங்க. என்னுடைய மகன் கண் விழித்தான் என்பதற்கு முதல் காரணம் மருத்துவர் அண்ணாதுரை தான். அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா 8 நாள் அவன் அந்த விபத்துல சிக்கி 8 நாள் கண் விழிக்காம இருந்தான். பாண்டி மருத்துவமனையில் நான் வைத்திருந்தேன். 9வது நாள் இவர் தொடர்ந்து இங்கிருந்து ஹீலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அது வர்மக்கலையில மெய்தீண்டா பாலம்னு ஒன்று சொல்லுவோம். இங்கிருந்து உங்களுக்கு எங்க இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதை அவர் செய்துக்கிட்டே இருக்காரு. அவன் அடிபட்ட 2வது 3வது நாள்ல இருந்து அவர் செய்துக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் 8 நாள் ஆன பிறகு எனக்கு ரொம்ப மன வருத்தம் வந்து அவரை நீங்க ஒரு முறை வந்துருங்களா சார் அப்படின்னா, அவர் ரொம்ப பிஸியா இருக்கிறவர், அவர் பல இடங்களுக்கு போயிட்டே இருக்கிறவர், எங்கேயும் அந்த மாதிரிலாம் அவரை பிடிக்க முடியாது. ஆனால் அவர் ஒரு 15-20 ஆண்டு கால நட்பு தான். உடனே அவர் இங்கிருந்து கிளம்பி பாண்டிச்சேரி வந்து பிம்ஸ் மருத்துவமனையில என்னுடைய மகனை பார்த்துட்டு அவனை தொட்டுட்டு வெளியில வந்தார். அவன் கண் விழிச்சான். அது ஆச்சரியம். அதெல்லாம் ரொம்ப அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர். நம்ம பாருங்க, நெய்வேலியில் எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க, அதான் ஆச்சரியம். அப்ப அவர் வந்து இங்க அலுவலகத்துக்கு நீங்க யாராவது இந்த மாதிரி சொன்னாங்கன்னா பதிவு பண்ணா நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், ஆலோசனை வழங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றிய முறையான அறிவிப்பு வெளிவரும். எந்தெந்த டேட்ல அவர் வராருன்னு அறிவிக்கப்படும். நீங்க வந்து வர்மக்கலை, அவர் வந்து வர்மக்கலையில நிபுணர். வர்மக்கலையில தமிழகத்துல 3 பேர் இருக்காங்க, மிகப்பெரிய ஆட்கள்னா 3 பேர். அந்த மீதி 2 பேர் வந்து வர்மக்கலையில சிறப்பானவர்களாக இருந்தாலும் கூட மருத்துவத்துறையில இவர் ஒருத்தர் தான் இருக்கார். அந்த வர்மக்கலையை மருத்துவத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரே மனிதர் டாக்டர் பொன் அண்ணாதுரை தான். அதுதான் ஆச்சரியம். அதுபோல அவர் அக்குபஞ்சர் செய்யறாரு, மலர் மருத்துவம், ஃப்ளவர் மெடிசன் சொல்லுவோம் ஹோமியோபதியில ஒரு பார்ட் அது, அதை செய்யறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். ஆகவே அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் திருவாசகம் திருமந்திர வகுப்பு இங்க நடக்குது, அதுல இணையலாம். மேலும் அடுத்த இன்னொரு ஒரு சைவ சமயம் பற்றிய ஒரு வகுப்பு தொடங்கலாம் என்று இருக்கும். இந்த மாதத்துல அது அறிவிப்பு வரும். ஒரு 2 ஆண்டு வகுப்பு நடத்த போறாங்க. அது என்னன்னா, ஏன்னா திருவாசக வகுப்பு நிறைவடையுது, இன்னொரு 2 மாதத்துல முடியுது. அது முடிஞ்சோன்னா அந்த சைவ சமயம் குறித்த 2 ஆண்டு வகுப்பாக அதை நடத்த போறாங்க. அது வந்து சைவ சமயம்னா என்ன, சைவ சமயத்துல வந்து 2 பெரும் நூல்கள் தான், 2 பகுதி. ஒன்னு வந்து சந்தான குறவர்கள், இன்னொன்னு சமய குறவர்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த 14 சைவ சித்தாந்த நூல்களினுடைய சாரம் அதை எடுத்துக்க போறாங்க, அதை நடத்த போறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் உடனே கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு குறைவா இருக்கிறதுனால இதை ஒரு சுருக்கமாக கொடுக்கலாங்கிற முயற்சி இது வரைக்கும் யாரும் செய்யல, நம்ம தான் அதை செய்ய போறோம். நம்முடைய ஆதீனம், நம்முடைய ஐயா குரு முதல்வர் சுத்தாத்வித திருமடம் குரு முதல்வர் அவருடைய ஆணைக்கு இணங்க அந்த மடமும் தாய் துணுமையும் இணைந்து அந்த பணியை செய்ய போகுது. அப்போ அந்த 14 நூல்களில் இருந்து சாரம் எடுத்துக்கொள்ள போறோம், திருமுறைகளில் இருந்து சாரம் எடுத்துக்கொள்ள போறோம். இந்த இரண்டையும் 12 திருமுறைகள் 14 நூல்கள் இருந்து அந்த சாரத்தை எடுத்து சைவம்னா என்ன, சைவ சமயம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு 2 ஆண்டுகள் நடத்த போறேன் அந்த வகுப்பை. அதுக்கான அறிவிப்பும் வரும் என்று சொல்லி இந்த அளவில் இங்கே வந்திருக்கிற யாரேனும் பெயரை நான் ஐயா நம்முடைய செல்வராஜ் ஐயா வந்திருக்கிறாங்க. அவரை தொடர்பு கொண்டா அவரோட இது கிடைக்கல எனக்கு. அவர் வந்திருக்கிறாங்க. ஐயா தேன் தமிழ் வந்துட்டாங்க. அதனால எப்போதும் முதலில் இருப்பவர் அவர். ஆகவே எல்லோரையும் வருக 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 என நெஞ்சார்ந்து வரவேற்று இந்த பணிகள் வந்து தொடர்ந்து நடப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் தேவை, அதை தொடர்ந்து கொடுங்கள் என்று சொல்லி அடுத்தடுத்து நம்ம ஒரு இருவர் வாழ்த்துரை வழங்கலாம். வாழ்த்துரை வழங்கிய பிறகு அவர்கள் இருவரும் உரை நிகழ்த்தி நம்ம இந்த அரங்கத்தை நிறைவு செய்யலாம் என்று சொல்லி மேடம் நீங்க.